வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி தங்கு தொழிலில் ரெண்டாவது நாள் நம்ம வந்து பொடி தூண்டியை போட்டு நம்ம மீன்கள் வந்து பிடிக்க போகிறோம். என்னென்ன மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ தூண்டி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். தூண்டி இறக்கி என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு வந்து தும்பு தூண்டி போட்டு ஒரு பத்து முண்டக்கண்ணியை பிடிச்சோம். அந்த பத்து முண்டக்கண்ணி சதையை தான் இப்போ வந்து தூண்டியை வந்து நம்ம இறையா வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா வந்து பத்து மணி ஆகுது. நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். காலைல சாப்பாடு சாப்பிட்டு ஃப்ரீயாக தான் இருக்கிறனால நம்ம வந்து பொடி தூண்டி போடுறோம். எத்தனை நம்பர் தூண்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினோராம் நம்பர் தூண்டி வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ எல்லாருமே வந்து தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அண்ணனுக்கு மொதல் மீன் மாட்டியிருக்கு பாருங்க. என்ன மீன்னா வந்து கிளாத்தி மீன் மாட்டியிருக்கு. மாட்டுறதுக்கு முன்னாடியே அந்த அண்ணன் சொல்லிட்டாங்க கிளாத்தி மீன்னு. ஏன்னா நம்ம நிற்கிற இடம் வந்து பாரு, இதில் வந்து கிளாத்தி மீனெல்லாம் நிறையவே இருக்கும். இப்போ மண்டாடி என்ன பிடிச்சிருக்காங்க, இவங்க தான் நம்ம போட்டோட மண்டாடி. இப்போ என்ன மீன் மாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து புள்ளி கலவா மீன் மாட்டியிருக்கு. வரிசையாக இருந்து தூண்டி போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம தாத்தாக்கு ஒரு மீன் மாட்டியிருக்கு பாருங்க. இது என்ன மீன்னா வந்து இதான் வந்து தம்பா மீன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாங்க தம்பா மீன் வந்து எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்துக்கோங்க நல்லா. இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் ரெண்டுக்குமே வந்து அருமையாக இருக்கும். அதிக அளவில் வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுறாங்க. ரேட்டுமே நல்லா ஏலத்தில் போகும். சில நேரங்களில் வந்து தூண்டிய உள்ள மீன் முழுங்கியிருக்கும். அப்போ நம்ம வந்து நரம்பை வெட்டி தான் வந்து வேறு தூண்டியை போட்டு வந்து பயன்படுத்துவோம். எடுக்க முடியாது உள்ளே போயிருந்துச்சுன்னா. சில இது வாயில் மாட்டியிருக்கும். வாயில் மாட்டியிருந்தால் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அணியத்தில் தூண்டி போட்டவனுக்கு நல்லா தம்பா மீனாக மாட்டிக்கிட்டு இருக்கு. அவங்க எவ்வளோ தம்பா மீன் பிடிச்சிருக்காங்கன்னு காட்டுறேன் உங்கள்கிட்ட.
இதுதான் இன்னொரு கயிறு செட் பண்ணி வைக்கணும். அடுத்த ஆள் கயிறு வந்து போடக்கூடாது.
பாருங்க, கிளாத்தி மீன், தம்பா மீன் கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐலஸ் மீன் வந்து மாட்டுச்சு.
ஒரு ஆளே தான் கழுவி விட்டீங்களா?
இப்போ அண்ணனுக்கு என்ன மீன் மாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்தி மீன். இந்த கிளாத்தி மீன் கடிச்சாலே நம்ம வந்து தூண்டியை வெட்டி தான் வந்து வாங்க முடியும். அதனால் டைட்டாக வந்து கடிச்சிரும். நம்ம கையை வந்து கொடுத்துடக்கூடாது, பயங்கரமாக கடிக்கும் இந்த மீன். பல்லும் பார்த்தீங்கன்னா வந்து கிளி பல்லு மாதிரி இருக்கும்.
அக்கறி போயிட்டாங்களோ.
வெயிட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஈய கிட்டத்தை யூஸ் பண்ணியிருக்கிறோம். அண்ணனுக்கு ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து தம்பா மீன் மாட்டியிருக்கு பாருங்க.
பூனைக்குட்டி பார்த்த உடனே முரட்டு முரட்டா இருக்கு. இறங்கில் போடுக்கணும், ஏன்னா தட்டி தட்டி இறங்கில் போடு. பாத்தி
ஒன்றும் வரல, எம்டி.
இப்போ அண்ணனுக்கு அடுத்த ஒரு தம்பா மீன் மாட்டியிருக்கு. அது என்ன தம்பான்னு பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிளை தம்பா. நம்மளுக்கு தம்பா அதுக்கப்புறம் மாப்பிளை தம்பா ரெண்டு மீனுமே வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு தம்பா வகையில். ஒன்றுமே இல்லைங்க, தம்பாவில் வந்து கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்கும் மஞ்சள் கலரில், அதான் வந்து மாப்பிளை தம்பான்னு நாங்கள் சொல்லுவோம்.
நான் மட்டும் தான் வேத்து.
புள்ளிக்களவா கிளாத்தி.
நான் வந்து ஏற ஆவா.
அண்ணனுக்கு தம்பா மீனாக மாட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதான் வந்து மாப்பிளை தம்பா, புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்க. இப்போ நம்மளுக்கு தூண்டியில் வந்து அவ்வளோவா கடிக்காதனால பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் நம்ம வந்து தூண்டி போட போகிறோம். இப்போ மீன் இறக்கி வந்து என்ன பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்தியோட சதையை தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கிறோம். அடுத்த ஒரு இடத்துல போய் நம்ம வந்து மீன் பிடிப்போம்.
வாங்கிட்டு இறங்கி பாரு, வாங்கிட்டு இறங்கி பாரு. வேறு கிளம்பிட்டாலும் பாயிண்ட்ல இருக்கு. பாயிண்ட்ல நாற்பத்தோரு ரூபா விற்க வந்தோம்.
ரோமியோ குட்டி, ரோமியோ ரோமியோ.
நீலாம் தங்க மாட்டேன்.
நாற்பத்தஞ்சு பாவத்தை வாங்கி கிளப்புறதுக்காக கதை இருக்கு. ஏய், சேர்த்து போட்டு தான் நிற்கும். இருபத்தி ரெண்டு ரூபா போகிற வரைக்கும் மீன். ஆ வாரம் ரொம்ப மாப்பிள்ளை மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை.
ஆமாம்மா.
ஒரு அடிமடி தண்ணி போய் ஆ
இல்ல. நீங்க சீரழிக்கிறதே வேற.
இந்த உனக்கு வேற இடம் இல்லையா?
என்ன மீன் தொடர்ச்சியாக மாட்டிகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்தி, தம்பா, அதுக்கப்புறம் வந்து மூஞ்சாங்குட்டி, பண்டாரி.
வாழை. ஏய், அங்கிட்டு ஓடி ஒரு
இதான் புள்ளிக்கிழவா.
மீனை பாருங்கள். நம்ம இந்த இன்றைக்கி போட்டதில் வந்துன்னா அரை பாக்ஸ் மீன் நம்மளுக்கு வந்து கிடச்சிச்சு. புள்ளிக்கலவா, மூஞ்சான், மாப்பிள தம்பா, ஒரு பண்டாரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐஎல்எஸ் மீன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.